والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புனிதமிக்க இந்த நோன்பு பெருநாள் தொழுகையை நிறைவேற்றியவர்களாக நாமெல்லாம் இங்கே குழுமியிருக்கின்றோம். நமக்கெல்லாம் இந்த தொழுகையை நிறைவேற்ற வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக எனது இந்த சிறிய உரையை துவங்குகின்றேன். இந்த இஸ்லாமிய சன்மார்க்கம் 1400 ஆண்டு பாரம்பரிய மார்க்கம் என்று அனைவராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு மார்க்கமாக திகழ்கின்றது. அப்படிப்பட்ட இந்த இஸ்லாமிய சன்மார்க்கத்திலே அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டித்தந்த அடிப்படையை மட்டும் பின்பற்ற வேண்டிய இந்த இஸ்லாமிய சன்மார்க்கத்திலே படைத்த ரப்புல் ஆலமீன் என்ன சொன்னாலும் சரி, அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாலும் சரி, நாங்கள் எங்களுக்கென்று ஒரு கொள்கையை வகுத்து வைத்து கொண்டு அந்த கொள்கைக்குள்ளே அல்லாஹுடைய வேதமாகிய மாமறை குர்ஆனையும் அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழிகளையும் வளைக்கக்கூடியவர்களாக இன்றைக்கும் இந்த சமுதாயத்திலே இன்றளவும் உலா வரக்கூடிய காட்சிகளை நாம் கண்முன்னே நாம் கண்டு கொண்டுதான் இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே அதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணமாக, ஒரு சான்றாக அமைந்துள்ளது இன்றைய தினம். ஏன் இன்றைய தினத்தை இதற்கு சான்றாக அமைந்துள்ளது என்று நாம் சொல்கின்றோம் என்று சொன்னால், பொதுவாகவே பெருநாள் மற்றும் நோன்பு இது போன்ற காலங்களை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், இஸ்லாமிய நம்பிக்கை என்பது அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு காட்டி தந்த அடிப்படை என்பது, வழிமுறை என்பது என்ன நமக்கு சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், பிறையை பார்த்து தான் நாம் நோன்பை தீர்மானிக்க வேண்டும். அதே போன்று பிறையை பார்த்து தான் நம்முடைய நோன்பையும் நாம் முடித்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு மார்க்கம் தெல்ல தெளிவாக நமக்கு சொல்லி காட்டக்கூடிய காட்சிகளை நாம் காண்கின்றோம். அப்போ உண்மை இந்த மாதிரி இருக்கும்போது பிறையை பார்த்து தான் நமது நோன்பையும் பிறையை பார்த்து தான் நம்முடைய பெருநாட்களையும், அதாவது நோன்பை முடித்து கொள்ளக்கூடிய அந்த கடைசி நோன்பு எது என்பதை தீர்மானிப்பது எது? இந்த பிறைதான். அப்ப அடிப்படையாக நமக்கு இஸ்லாம் நமக்கு காட்டக்கூடிய தீர்வாக நமக்கு அமைந்துள்ளது என்ன? ஒரு மாதத்துடைய எண்ணிக்கை 29ஆ 30ஆ என்பதை அல்லாஹு தாலா இந்த பிறையை கொண்டுதான் நமக்கு தீர்மானித்து காட்டுறான். சில நேரங்களில் மேகமூட்டம் ஏற்படுகின்றது. அப்ப அந்த மாதிரி தருணத்துல அது 29வது பிறைதானா அல்லது 30வது பிறையா என்பதை நாம் எவ்வாறு நாம் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
மேகமூட்டம் தென்பட்டால் அம்மாதத்தை நீங்கள் 30ஆக பூர்த்தி செய்யுங்கள். அப்போ ஒரு மாதத்தின் எண்ணிக்கை என்பது 29ஆகவும் இருக்கலாம், 30ஆகவும் இருக்கலாம். மேகமூட்டம் தென்படும் என்று சொன்னால் அந்த மாதத்தை நீங்கள் 30ஆக பூர்த்தி செய்யுங்கள். யார் சொன்னது இந்த வாசகத்தை? இது நம்மளா கையில மடியிலிருந்து எடுத்து போட்டு சொல்றோமா? அல்லாஹ்வுடைய தூதர், எந்த அல்லாஹ்வுடைய தூதர் உயிரை விட மேலாக ஒவ்வொரு முஸ்லிமான ஆணும் பெண்ணும் சிறுவர்களும் பெரியவர்களும் மதிக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிடப்பட்டிருக்கின்றது. அந்த அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு மாதத்தின் எண்ணிக்கை என்பது 29ஆகவும் இருக்கும், 30ஆகவும் இருக்கும். அப்ப 29 வரும், 30 வரும். நீங்கள் அந்த மாதத்தை மேக மூட்டத்தின் காரணமாக உங்களால் பிறையை உங்கள் கண்களால் பார்க்க முடியவில்லை என்று இருக்குமானால் நீங்க என்ன செய்யணும்? அந்த மாதத்தை 30ஆக பூர்த்தி செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர், நம் உயிரை விட மேலாக மதிக்கக்கூடிய அந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டக்கூடிய காட்சியை நாம் காண்கின்றோம். இப்ப இதிலிருந்து ஒரு முஸ்லிமான ஒரு ஆணும் பெண்ணும் இதிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு சட்டம் என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு ஏவுறாங்க, நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய ஒரு கூட்டம், ஒரு சமுதாயம் உங்களோடு இருக்கட்டும் சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய அப்போ நமக்கு மார்க்கம் நமக்கு வந்து விளக்கும் போது திருமுறை குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டும் போது என்ன, நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய ஒரு கூட்டம் உங்களோடு இருக்கட்டும். அப்ப இந்த அளவிற்கு வந்து நமக்கு மார்க்கம் நமக்கு வந்து தெள்ள தெளிவாக நமக்கு சொல்லும் போது நாம் இந்த இடத்துல நம்ம எதை பார்க்கணும்? அப்ப நன்மையை ஏவக்கூடிய தீமையை தடுக்கக்கூடிய ஒரு சான்று நமக்கு கண்முன்னே தெரியுது. 3 பேர் சொல்றாங்க, நாங்கள் அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு சொல்றோம், அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்றோம், நாங்க பொய் சொல்லல. உண்மையிலேயே சுமார் 15 முதல் 20 வினாடி அந்த பிறை எங்கள் கண்களால் நாங்கள் பார்த்தோம். அதை வீடியோ எடுப்பதற்கு நாங்கள் தயாராவதற்கு முன்பே அந்த பிறை மறைந்து விட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதை கணிக்கக்கூடியவர்களும் 6:42 சுமார் மணி அளவில் ஒரு நட்சத்திரம் தெரியும். அந்த நட்சத்திரத்திற்கு கீழ்ப்பகுதியில பாருங்க, இந்த பிறை வந்து லேசாகத்தான் தெரியும், ரொம்ப பிரைட்டா தெரியாது. அதனால வந்து நீங்க எல்லாத்துக்கும் நீங்க தயாரா இருந்திருக்குங்கிற அளவுக்கு இன்றைக்கு வளர்ந்திருக்கக்கூடிய விஞ்ஞானத்தை அடிப்படையாக கொண்டு பிக்சர் மாடலோட போட்டு காட்டக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த அளவிற்கு இருக்கும்போது அப்ப பார்க்குறாங்க, பார்த்து சொல்றாங்க. அப்போ சில நொடி பொழுது மட்டுமே தெரிஞ்சிருக்குது அந்த பிறை. இதை அல்லாவின் மீது ஆணையிட்டும் சொல்றாங்க. ஒருவர் வந்து மார்க்கத்தின் பெயரால் ஒருவர் அல்லாவின் மீது ஆணையிட்டு சொல்கின்றார் என்று சொன்னால் யாராலையும் அவ்வளவு சீக்கிரம் சொல்லிட முடியாது. ஒரு தொழுகையில் ஈடுபாடு இல்லாத, அல்லாவின் மீது இரையச்சம் இல்லாத ஒரு நபர் வேணுமானால் சாதாரணமாக சொல்லிடலாம். அப்ப தொழுகையில் ஈடுபாடு உள்ள ஒரு முத்தவள்ளி சொல்றாரு. அப்ப தொழுகை நடத்தக்கூடிய ஒரு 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 அமைப்பு சொல்லுது. அப்ப அந்த ஜமாத் சொல்லுது, என்ன சொல்லுது?
நாங்கள் எங்கள் கண்களால் பார்த்தோம், இது உண்மைதான் என்று சொல்லுது. இந்த அளவிற்கு சொல்லும்போது இதை பொடுபோக்குத்தனமாக இல்லை இல்லை இவர்கள் வந்து தௌஹீத் ஜமாத்தால் கட்டவிழ்க்கப்பட்டவர்கள் என்று ஒரு நபி வழியை பின்பற்றி இன்றைக்கு பெருநாள் கொண்டாட்ட தினமாக இருக்க வேண்டிய இந்த நாளை நோன்பு தினமாக இன்றைக்கு மாற்றி வச்சிருக்கிறாங்க. அப்ப இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு இழிவான ஒரு செயல். அல்லாஹ் தாலா இன்றைக்கு பெருநாள் என்று நமக்கு விதியாக்கி இருக்கும்போது அந்த பெருநாள் கொண்டாட்ட தினத்தை நோன்பு பிடிக்கிறாங்கன்னு சொன்னா பெருநாள் தினத்தில் வந்து நோன்பு பிடிக்கிறது தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம். அப்ப தெரியல, யாருமே சொல்லலை அப்படின்ட்டு இருந்தா பரவாயில்ல, அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டும் சொல்லிட்டாங்க. இதற்கு பிறகு நாங்கள் இல்லை இல்லை எங்களுக்கு எங்களுடைய மனசு எங்களுடைய அறிவு எங்களுக்கு ஏத்துக்கிற மறுக்குதுன்னு சொன்னா அப்ப இவர்கள் வந்து பின்பற்ற வேண்டியது யாரை இவர்கள் பின்பற்றுகின்றார்கள்? அல்லாஹ்வை பின்பற்றுகின்றார்களா? அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுகின்றார்களா? அல்லது வேற யாரையாவது பின்பற்றுறாங்களா? தங்களுடைய மனோ இச்சையை பின்பற்றுகிறாங்களா? அப்போ மனோ இச்சையை பின்பற்றினால் நமக்கு நரகம்தான் கூலி. அப்போ நாம் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நாம் அழகிய முறையில் நாம் பின்பற்ற வேண்டும். அப்ப அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் அழகான மார்க்கத்தை, எளிமையான மார்க்கத்தை இலகுவாக நம்மளுடைய கைகளில் தவள விட்டிருக்கும் போது, இவ்வளவு எளிமையாக நமக்கு கிடைக்கும் போது இன்றைக்கு என்ன செய்யறாங்க? சர்வசாதாரணமாக அல்லாஹ்வின் மீது நீ ஆணையிட்டு சொன்னாலும் சரி உன்னுடைய சத்தியம் செல்லாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு என இது ஒரே இதாக தூக்கிட்டு போய் தௌஹீத் ஜமாத்துன்னு சொல்லிட்டு பழி போட்டுறக்கூடிய காட்சியை பார்க்குறோம். அவரு என்ன அவ்வளோ பார்த்தா அவர் வந்து ஒரு சுன்னத் ஜமாத் கொள்கையை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு சகோதரர். அப்போ அவங்களுடைய வாதப்படி நம்ம பார்க்கும்போது என்னென்று வருது, நாங்கள் வந்து எந்த அமைப்பையும் சாரவில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, உண்மை எப்படி இருக்கட்டும், ஒரு மனிதன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதன் சொல்றாரு, நான் அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு சொல்றேன் அப்படின்ட்டு. அப்போ அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு நாம் இரண்டாவதாக மூன்றாவதாக நாம் காரணம் தேடுவதற்கு நாம் யார்? நமக்கு என்ன அதிகாரத்தை அல்லாஹு தாலாவோ அல்லது அல்லாஹ்வுடைய தூதர் நம் உயிரை விட மேலாக மதிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோ நமக்கு கொடுத்துருக்கிறாங்களா அந்த அதிகாரத்தை? அப்போ அல்லாஹ்வின் மீது அதாவது நல்ல புத்தி கூர்மையோட உள்ள ஒரு ஆள் நமக்கு சொல்றாருன்னா அதை ஏற்றுக்கிறோன்னு சொல்லி தான் நமக்கு மார்க்கம் நமக்கு சொல்லுது. அப்போ இதை கூட விளங்காதவர்களாக இருக்கின்றார்கள் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு இழிவான ஒரு கேவலமான ஒரு செயல் என்பதை வந்து நம்ம என்ன செய்ய நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்போ எங்களுடைய தலைமை ஹாஜி சொன்னால் தான் நாங்கள் செய்வோம், எங்களுடைய தலைமை ஹாஜி என்ன சொல்கிறாரோ அதை தான் நாங்கள் பின்பற்றுவோம்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஒரு வாதத்தையும் நீங்கள் வந்து எடுத்து வைக்கக்கூடிய காட்சியை பார்க்குறோம். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், தலைமை ஹாஜிங்கிறவர் வந்து அவருக்கு அல்லாஹு தாலா வந்து ஒரு விதி ஆக்கி வச்சிருக்கிறான். என்ன விதி ஆக்கி வச்சிருக்கிறான்? நீ முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீ பின்பற்ற வேண்டும். அப்போ இந்த தலைமை ஹாஜிங்கிறவர் வந்து இப்போ யாரை பின்பற்றனே? தலைமை ஹாஜிக்குன்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா ஒரு ஸ்பெஷலாக ஒரு ரசூல்லா கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டானா? இல்லை அவருக்கு மட்டும் ஸ்பெஷலாக ஒரு ரசூல்லாவை ஃபாலோ பண்ண சொல்லிட்டானா?
நாம் இன்றைக்கு தௌஹீது கொள்கையை நம்ம ஃபாலோ பண்ணுறோன்னு சொல்லக்கூடிய அல்லது உலக முஸ்லீம் சகோதர சகோதரிகள் அனைவரும் எந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிரை விட மேலாக மதிக்கின்றார்களோ, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல வந்து உயிரை விட நீ மேலாக மதிக்க வேண்டும் இந்த முகம்மதை என்று அல்லாஹ் தாலா யாரை அடையாளம் காட்டினானோ அதே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் இந்த தலைமை ஹாஜியும் பின்பற்ற வேண்டும். அப்போ தலைமை ஹாஜி சொல்றது தான் மார்க்கம் சொன்னால், அப்போ ரசூல்லா எதுக்கு? ரசூல்லாவுடைய சொல் செயல் அங்கீகாரங்கள் எதற்கு? அதெல்லாம் இன்றைக்கு நம்முடைய கைகளில் இருக்கத்தானே செய்யுது. ஆதாரபூர்வமான செய்திகளாக இன்றைக்கும் நாம் பார்க்கத்தானே செய்கிறோம். அப்போ எதுக்கு இதை வந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டுமா இல்லையா? இப்போ குர்ஆன்ல வந்து அல்லாஹ் தாலா வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை புகழ்ந்து சொல்றதுக்கு காரணம் என்ன? அவர்களை நீங்கள் பின்பற்றுங்கள்னு சொல்லி சொல்றதுக்கு காரணம் என்ன? இவங்க தான் இறுதி தூதர்னு சொல்லி சொல்றதுக்கு காரணம் என்ன? இவர்களை பின்பற்றினால்தான் நாம் நேர்வழி அடைய முடியும் என்று நமக்கு சொல்றதுக்கான காரணம் என்ன? இதையெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அப்ப அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு காட்டி தந்தது தான் மார்க்கம். அவங்க சொல்லலை அதனால நாங்கள் ஏற்றுக்கிற மாட்டோம், இவங்க சொல்லல அதனால நாங்கள் ஏற்றுக்கிற மாட்டோம்ங்கிறதே வந்து ஒரு தவறான ஒரு வாதம். ஒருத்தர் சொல்றதை வந்து புரிந்து கொள்வதற்காக வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளலாமே தவிர அதையே நாம் மார்க்கமாக ஆக்கிவிடக்கூடாது. அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்த அறிவை கொண்டு நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நல்லா தெரியுது, அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு சொல்றாரு. அப்படி இருக்கும்போது இல்லை எங்களுடைய தலைமை ஹாஜி சொல்லலைன்னா, தலைமை ஹாஜி தவறு செஞ்சாருன்னா அது அவரோட, அதற்காக நாமும் அதே தவறை நாமும் செய்வோம் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய ஒரு கேடுகட்ட ஒரு அயோக்கியத்தனம், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் விளையாடக்கூடிய ஒரு அயோக்கியத்தனம் என்பதை வந்து நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். இரையச்சம் என்பது நம்மிடம் இருந்தது என்று சொன்னால் யார் என்னமும் சொல்லிட்டு போ, அல்லாஹ்வின் மீது அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட ஈமான் கொண்ட ஒரு மனிதர் சொல்றாரு, இவர் சொல்வதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன், இதில் ஏதாவது தவறு இருக்கும் என்று சொன்னால் இவர் பொய் சொல்லியிருந்தார்னா யாருலா இவரை நான் உன்னிடமே நான் சாட்சியா விட்டுறேன் அப்படிங்கிற நம்பிக்கையோட பெருநாள் தொழுகையை நம்ம தொழ வேண்டிய சூழ்நிலையில இருக்கக்கூடிய நாம் அதையெல்லாம் தூக்கி புறந்தள்ளி விட்டு தலைமை ஹாஜின்னு சொல்லலை, தலைமை ஹாஜிக்கு வகி வரணும். அவங்களுக்கு எப்போ வகி வருதோ, அல்லாஹ் வகியை அனுப்புறானோ அன்றுதான் நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்வார்கள் என்று சொன்னால் இவர்கள் பின்பற்றுவது அல்லாவையும் அல்லாவுடைய தூதரையுமா அல்லது இந்த தலைமை ஹாஜியையா? அப்போ தலைமை ஹாஜிக்கு எதுவும் ஸ்பெஷலாக அல்லாஹ் தாலா ஏதாவது வகி அனுப்புன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கானா? ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒருத்தருக்கு பின்னால் ஒருத்தராக வந்து தலைமை ஹாஜி வந்துகிட்டு இருப்பார். அந்த தலைமை ஹாஜிக்கு வந்து அல்லாஹ் தாலா ஸ்பெஷலாக மெசேஜ் போடுறான், இல்லை அவருக்காக எதுவும் வாட்ஸ்அப் மாதிரி ஏதாவது ஒரு தனி குழுமத்தை எதுவும் கிரியேட் பண்ணி வச்சிருக்கானா, அது மூலமாக அவருக்கு ஸ்பெஷலாக போடுறானா, அதுக்காக அவர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரா என்ன? இது எப்படி வந்து இதெல்லாம் எடுத்துக்கிறதுன்னு சொல்லி தெரியல. அப்போ அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் காட்டி தந்தது தான் மார்க்கம். அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் காட்டி தந்த மார்க்கம் என்பது என்ன? பிறையை பார்த்து நோன்பு வைக்க வேண்டும். பிறையை பார்த்து நோன்பு வச்சோமா இல்லையா? பிறையை பார்த்து நோன்பு முடிச்சுக்கிறேன்னு பிறையை பார்த்து நோன்பு முடிக்கணுமா இல்லையா? மேகமூட்டம் தென்பட்டு அதன் மூலம் நமக்கு பிறையே தெரியவில்லை, யாருமே நமக்கு இது கொடுக்கல, தகவல் கொடுக்கலன்னா சரி, 10:30 மணி சுமாருக்கு வந்து அவங்க வீடியோ போடுறாங்க. அவங்க எதுக்கு வீடியோ போடணும்னு என்ன தேவை வந்துச்சு? அவ்வளோ லேட்டாக அவங்க அந்த வீடியோ அவங்க போடுறதுக்கான காரணம் என்ன?
அல்லாஹ்வுடைய மார்க்கம் நம்மளுக்கு வந்து நம்ம கையில் ஒரு பொறுப்பு வந்திருக்கு. அல்லாஹ் தாலா நம்ம பார்க்க வச்சிருக்கான். இந்த இருக்கக்கூடிய இந்த தமிழகத்திலேயே நமக்கு அல்லாஹ் தாலா அந்த கண்ணில் பார்க்க வச்சிருக்கான்னு சொன்னால் அது சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? நம்ம சொன்னால் ஏற்றுக்குருவாங்க, ஏற்றுக்கிறாமையும் போவாங்க. எதுக்கு போட்டு சொல்லிக்கிட்டு நம்ம மட்டும் தொழுகை நடத்திட்டு போவோம், நம்ம மட்டும் கரெக்டாக இருப்போம்னு சொல்லிட்டு அவங்க இருக்கலை. அல்லாஹ்வுடைய மார்க்கம் ஒருத்தருக்கு அல்லாஹ் தாலா ஒரு பொறுப்பை கொடுத்துட்டான்னு சொன்னால் அப்போ அதை அவங்க வந்து உங்கள் பிறருக்கு சொல்ல வேண்டும். ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பற்றிய ஒரு செய்தியே நமக்கு தெரியும்னு சொன்னால் அதை நம்மளோட வச்சுக்கிற கூடாது. நமக்கு தெரிந்தவர்களுக்கு போய் சொல்ல வேண்டும் என்று நமக்கு கட்டளை இருக்கிறது. என்னிடமிருந்து உங்களுக்கு ஒரே ஒரு செய்தி வந்தாலும் அதை நீங்கள் பிறருக்கு சொல்லுங்கள். அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி நமக்கு ஒரு செய்தி தெரியும் சொன்னால் அதை நாம் பிறருக்கு சொல்ல வேண்டியது ஒரு மூமினான ஒரு கடமை. அந்த அளவிற்கு மார்க்கம் நமக்கு வந்து அழுத்தம் கொடுத்திருக்கும் போது அப்போ இந்த பிறை விஷயம் ஒரு பெருநாள் கொண்டாட்ட தினம் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். அப்போ கொண்டாட்ட தினம் என்று அல்லாஹ் தாலா சொல்லும்போது ஒரு கொண்டாட்ட தினத்தில் போய் நம்ம நோன்பு வைக்கிறோம்னு சொல்லி சொன்னால் கொண்டாட்ட தினத்தில் நோன்பு வைப்பது ஹராம். அப்போ அப்படி இருக்கும்போது அந்த நாளில் நோன்பு வைத்துக்கொண்டு நாங்கள் அல்லாஹ்வை நாங்கள் அதிகம் பயப்படுறோம், அல்லாஹ்விற்காக நாங்கள் நோன்பு வச்சு தியாகம் பண்ணுறோம். எதை நீங்கள் தியாகம் பண்ணுறீங்க? அல்லாஹ்வுக்கு தியாகம் பண்ணுறதுங்கிறது எது? யார் என்ன சொன்னாலும் சரி, அல்லாஹ்வுடைய மார்க்கம் எங்களுடைய கண்முன்னே நிலைநிறுத்தப்படும் போது எங்களுக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கம் தான் முக்கியம். ஒரு மூமினானவர் சொல்கின்றார், ஒரு முஸ்லிமானவர் சொல்கின்றார், அதுதான் எங்களுக்கு முக்கியமே தவிர அவர் சொன்னார் இவர் சொன்னார் அவர் தப்பா நினைப்பார் இவர் தப்பா நினைப்பாருங்க எங்களுக்கு கிடையாது. யார் வேணாலும் எங்களை தப்பா நினைச்சிட்டு போ, எங்களை எப்படி வேணாலும் எங்களை கேடு கட்டணும்னு சொல்லி திட்டினாலும் சரி, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நாங்கள் பின்பற்றுவதற்கு எங்களுடைய உயிரையும் நாங்கள் அர்ப்பணம் செய்ய தயார் என்ற ஒரு அழகான ஒரு நிய்யத்தோடு நம்ம முன்னிறுத்தி இன்றைக்கு பெருநாள் கொண்டாட்ட தினமாக இன்றைக்கு உலக முஸ்லீம் சகோதர சகோதரிகள் அனைவரும் இன்றைக்கு கொண்டாட்ட தினமாக இன்னைக்கு நம்ம கொண்டாடி இருக்க வேண்டுமா இல்லையா? அது நடந்துச்சா? நடக்கலையே. அப்ப எங்கே சென்று கொண்டிருக்கிறது இந்த சமுதாயம்? அப்ப அல்லாஹ் தாலா இது போன்ற பாவங்களிலிருந்து இந்த மக்கள் விடுபட்டு வெளியில் வருவதற்கு எல்லாம் அல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக என்று கூறி என் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.